Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததாரகிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், எது நமக்கான அரசியல் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து சீமான் அவர்களை வைத்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க ஆகஸ்ட் 11ஆம் தேதி. இந்த நிகழ்ச்சி எதற்கானது, இதன் நோக்கம் என்ன சார்?
இல்லை, நோக்கம் பெரிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பல கேள்விகள் இருக்கு என் சமூகத்துக்கிட்ட. சோசியல் மீடியாவில் பொது தளத்தில் வந்து பல பேர் பல கேள்விகள் எழுப்புறாங்க இல்லையா? சீமான் வந்து ஒரு பாசிசவாதி, சீமான் வந்து பாஜகவினுடைய பி டீமு, சீமான் வந்து இன்னைக்கு இப்படி இருக்கார், நாளைக்கு மாறிடுவார், இப்படி சீமான் ஒரு மதத்தை உருவாக்கி வச்சிருக்காரு, அதனால் அவருக்கு வந்து இஸ்லாமியர்கள்லாம் அவருக்கு பிடிக்காது, இப்படி வந்து ஒவ்வொரு விதமான கருத்தியலை திமுக ஆதரவு ஊடகங்களும் திமுக ஆதரவு பொதுதளத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் தொடர்ந்து ஒவ்வொரு வண்ணத்தை வந்து கக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அவருடைய வாயாலே பதில் சொன்னான்னா நல்லா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த நிகழ்ச்சிக்கு வராரு மக்கள் எல்லா கேள்விகளும் முன் வைப்பாங்க. அந்த கேள்விக்கு அவர் சொல்லக்கூடிய பதில்கள் நிச்சயம் அது என் சமூகத்துக்கு ஒரு திருப்தி அளிக்க வகையில் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் திமுக ஆதரவு ஊடகங்கள் மற்றும் திமுக ஆதரவு நபர்கள் செய்யக்கூடிய பொய் பிரச்சாரத்துக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை.
இப்போ இஸ்லாமிய சமுதாய மக்கள் மத்தியில் சீமானிடம் இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து அது கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மறுபுறம் பார்த்தீங்கன்னா திமுக போன்ற கட்சிகள் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து எப்படி அடக்கி வச்சிருக்குன்றதையும் வெளிக்கொணர விதமாக இது அமையுமா எப்படி சார்?
நிச்சயம். அதுவும் ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம ஒரு கேள்வி அவர்கிட்ட வைக்கிறோம் போது, சரி நீங்கள் 50 ஆண்டுகள் திமுகவுக்கு நீங்கள் வாக்களிச்சிங்க, திமுக உங்களுக்கு என்ன செஞ்சுதுன்னு சொன்னால் கேள்வி கேட்டவங்க பதில் சொல்லணும் இல்லைங்களா? ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை அப்படின்றது தானே வரும்.
செய்யலை.
அப்போ இதுவும் பொதுத்தளத்தில் போகும் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து திமுக ஆட்சியில் தான் வந்து நவம்பர் கலவரம் நடக்குது, 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. அதன் பிறகு நடந்த ஒரு குண்டுவெடிப்பு காரணம் காட்டி ஒரு 160 பேரை கைது பண்ணி அவங்க சிறையிலே வச்சு சிறையிலே விசாரணை பண்ணி சிறையிலே தண்டனை கொடுத்து, அப்போ இதெல்லாமே திமுக ஆட்சியில் தான் நடந்தது. சிறையில் வந்து 3 மாதம் 100 நாட்கள் கொடுமையான முறையில் அந்த சிறைவாசிகளை தாக்குதல் நடத்தியது திமுக ஆட்சியில் தானே. இன்றைக்கி போலீஸ் பகுதியும் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் எல்லாமே சிறையில் வந்து கொடுமைப்படுத்தப்படுறது திமுக ஆட்சியில் தானே. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை வந்து அரசியலாக்கி இன்னைக்கு வந்து அந்த மலைக்கு மேலே போய் ஆடு கோழி அறுத்து நேர்த்தி பண்ணக்கூடாது அளவுக்கு பண்ணது திமுக தானே. இப்போ இந்த விஷயங்களும் பொது தளத்தில் வருமா இல்லையா?
நிச்சயம்
பொது சிவில் சட்டம் என்கின்ற சரத்தினுடைய முக்கிய இது வந்து திருமணம், விவாகரத்து, இந்த விஷயங்களை வந்து திமுக ஆட்சியில் 2009 கொண்டு வரப்பட்டது என்ற விஷயம் பொது தளத்தில் நம்ம கொண்டு வர போகிறோமா இல்லையா? இப்போ எல்லாமே நம்ம கொண்டு வர போகிறோம். அப்போ மக்கள் முடிவு பண்ணிட்டோம், பார்க்குற மக்கள் நடுநிலையோடு முடிவு பண்ணிட்டோம். அதனால seeman அவர்கிட்ட வந்து எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
கேள்விகள் ப்ரிப்பேர் பண்ணி பண்றது கிடையாது.
கேட்கலாம். அவருடைய பர்சனல் இதுவை தவிர்த்து மற்ற எல்லா கேள்விகளையும் அவர்கிட்ட எழுப்புறதுக்கு முழு உரிமை இருக்கு. புரியுதுங்களா? அப்படின்ற அடிப்படையில்
எதிர்கேள்விகளும் வைக்கப்படும் அவர் மீது, எதிர்கேள்விகளும் அவர் மீது வந்து வைக்கப்படும்.
வைக்கலாம். ஏன்னா அவர் தான் வந்து இன்னைக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு நின்று பதில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா seeman. நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லி ஓடுற ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் தெளிவுபடுத்தட்டும் என் சமூகத்துக்கு. இப்போ நான் தெளிவு பெற்றிருக்கேன், பரவாயில்ல.
ஓகே சார்.
seeman வந்து நிச்சயம் வந்து அப்படி ஒரு நிலை எடுக்க மாட்டார், நம்ம சமூகத்துக்கு பக்கபலமாக இருப்பாருன்னு அப்படி நான் தெளிவு பெற்றிருக்கேன். அப்போ என் சமூகம் தெளிவு பெறணும்னா இப்படி ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து நடத்தினா தான் அதை நான் வந்து அந்த மக்கள் மத்தியில் கொண்டு போக முடியும் என்ற அடிப்படையில் தான் நான் இதை கொண்டு போகிறேன்.
இல்லை, அதுதான் சார் கேட்கலாம் நான். இப்போ மாற்றம்னு சொல்லிட்டு seeman மட்டும்தான் இருக்காரா, அவரை மட்டும்தான் முன்னிறுத்துறீங்க நீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல. மற்ற கட்சிகள்
இல்லை வேற யார் இருக்கா சொல்லுங்க,
நிறைய கட்சிகள் இருக்காங்கல்ல.
சொல்லுங்க.
நான் எப்படி சார் சொல்றது, உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் சொல்லுங்க. இப்போ நிறைய கட்சிகள் இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல. விடுதலை சிறுத்தை இருக்குது, விடுதலை சிறுத்தை திமுக அடிமையாக இருக்குது, இருக்கா இல்லைங்க?
கூட்டணியில இருக்காங்க.
இப்போ என்னுடைய நண்பர், நீண்டகால நண்பர், தோழர் வேல்முருகன் இருக்கார், அவரும் திமுக கூட தான் இருக்கார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, திமுக கூட இருக்குது. காங்கிரஸ் இருக்குது, திமுக கூட இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நீங்கள் ஒன்று சொல்றீங்க, நிறைய பேர் இருக்குன்னு சொல்றீங்கன்னா விஜயை சொல்றீங்க. விஜய் காலத்தை ஏற்றுக்க முடியாது நம்மளால். ஏன் சொன்னால் அவன் திரைப்படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக சித்தரித்து பல படங்களை எடுத்திருக்கான். புரியுதுங்க?
ஜஸ்ட் மூவிஸ் தானே சார், அதை அப்படியே கடந்து, ஜஸ்ட் மூவிஸ் தானே, அதை அப்படியே கடந்து போகும்.
தமிழக மக்கள் ஜஸ்ட் மூவிஸ்ன்னு பார்த்தா விஜயை எப்படி தலைவனாக்குவானுங்க? அடுத்த முதல்வராக எப்படி பேசுவாங்க? நீங்கள் மீடியாவில் பேசுவீங்களா? நீங்கள் ஜஸ்ட் படத்தை படமாக பார்த்துருந்தீங்கன்னா விஜயை நீங்கள் வந்து முதல்வர் ரேஞ்சுக்கு இன்னைக்கு வந்து மீடியா கொண்டு போதா இல்லையா?
மாற்றம் கொண்டு போறாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? திரையில தோன்றுறது அப்படியே வந்து விட்டுட்டு வர்றது இல்லை. அது திரை, அது ஒரு கதை. அது கேரளாவில் அப்படி நடக்குது. நாங்கள் தலைவர்களை திரையில் தேடுவதில்லைன்னு மம்முட்டி சொன்னார்.
மம்முட்டியே சொன்னார், திரையரங்க இருட்டில் வந்து தலைவனை தேடுவதில்லைன்னு சொல்லிட்டு.
உண்மைதான் இல்லையா? ஆனால் இங்கே அப்படி இல்லை, அதுக்கு மாற்றமாக இருக்கு இல்லையா? அப்படியே
அது வரலாறு அப்படி இருக்கு சார். அவங்க
அப்போது ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி வருதுன்னு சொன்னால் அந்த காட்சியை வந்து ஒரு 25% மேலே உள்வாங்கிறான். அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஆனானப்பட்ட எம்ஜிஆரை விட ரொம்ப சிறந்தவராக யார்? நம்பியார். ஒழுக்கத்திலையும் எல்லாத்துலேயும் சிறந்தவராக.
கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆனால் நமக்கு தெரியாது, சொல்கிறாங்க சிறந்தவரா. அவரால் ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக முடியுதா?
இல்லை, அவர் மேலே பல
அவரை விட மோசமானவர்னு சொல்கிறாங்க எம்ஜிஆர். அவர் முதல்வரே ஆகிட்டு போயிட்டார் பல தடவை. இருக்கா இல்லைங்களா?
நிச்சயம்
அப்போ திரையில வந்து எப்படி காட்சிப்படுத்துகிறாங்களோ அது மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு பிரதிபலிக்குது. அப்போ திரையில என்னை வந்து தீவிரவாதியாக பயங்கரவாதியாக காட்டக்கூடிய ஒரு நபர் எப்படி என் சமூகத்துக்கு உண்டான ஆதரவாக இருப்பார்? என் சமூகத்துக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நபராக எப்படி இருக்க முடியும் விஜயால?
அப்போ குறைஞ்சபட்சம் இது நாள் வரையும் ஒரு சாதாரணமான மன்னிப்பு கூட அவர் கேட்கல. சரி, அது வந்து திரைப்படம் எடுத்தேன், அந்த திரைப்படத்தில் கதை எழுதின இது வந்து நான் கவனிக்காமல் விட்டேன், அது ஏதாவது ஒரு பொய் சொல்லியாச்சும் நீ வந்து ஒரு மன்னிப்புக்காக கேட்பேன்னு சொன்னால் நீ அவ்வளோ அப்பா டக்கரா நீ. நான் கேட்குறேன்,
முக்கிய பொறுப்புலாம் இஸ்லாமியர்கள்லாம் வச்சிருக்காங்க சார்.
ஏங்க அது முக்கிய பொறுப்பு? ஏன் பிஜேபியில் கூட இஸ்லாமியர் இருக்கான்னு தொப்பி போட்டு இதேமாதிரி போட்டு உட்காந்து பேசலையா?
இருக்கா?
ராஷ்டிரிய மஞ்சின்னு சொல்லிட்டு RSS கூட ஒரு இஸ்லாமிய அமைப்பு வச்சு இல்லையா? அது இருக்குதாங்க செய்வாங்க 4 பேர். அதுக்காக வந்து ஒட்டுமொத்த சமூகம் பின்னாடி போகுமா?
போகாது.
இதுதான் ஃபேக்டு. இப்போ நான் வந்து தொடர்ந்து வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாய அமைப்பு அரசியல் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 97 பேட்ச் தான் இவங்க. நாங்கள்லாம் 93 பேட்ச். 93னா 93 நாங்கள் சிறைக்கு போனவங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே சமூக பணியில் ஈடுபட்டவர்கள்.
97 பேட்ச்னா யார் யாரெல்லாம் மென்ஷன் பண்ண?
இப்போ ஜவஹர்லால் இருக்கட்டும், 97 97க்கு பிறகு தான் அவர் சமூக பணி.
இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்
ஆமாம், இவர் காதர் மொய்தீன், முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் காதர் மொய்தீன் கூட 97க்கு பிறகு தான் அவர். ஏன் சொன்னால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிரியராக இருக்கார். பேராசிரியர் வந்து சம்பாதிக்கிறார், வீட்டுக்கு குடும்பம் அப்படின்னு பழைப்பு நடத்துகிறாரு. ஜவஹர்லால் வந்து அப்படி தான் வந்து பேராசிரியர் வந்து சம்பாதிச்சு வீடு குடும்பம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கார். ஊடால கொஞ்சம் அரசியல் பண்ணிட்டு திடீர்னு அமைப்பு ஆரம்பித்து தலைமையாகிட்டு தலைவராக உட்காந்து. நாங்கள் அப்படி இல்லை, எங்களுடைய இளமை காலத்திலிருந்து இந்த சமூகத்துக்காக பணி செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஒரு 18 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் வந்து ஓரளவுக்கு எங்களை நடுநிலையை ஏற்றுக்க தயாராக இருக்காங்க. இருந்தாலும் இந்த அமைப்புகள்லாம் அந்த கார்பரேட்டுகள் இருக்காங்களே, இஸ்லாமிய அமைப்புகள், கார்பரேட் தலைவர்கள், இவங்கெல்லாம் என்னடான்னு சொன்னால் இவங்கெல்லாம் சாதாரணமான ஒரு விசாரணை கூட ஆளாகாத நபர்கள், காவல்துறையினுடைய ஒரு விசாரணை கூட ஆளாகாத நபர்கள்.
சமூகத்துக்காக கூட எதுவும் பண்ணதில்லைன்றீங்களா?
மேட்டுக்குடி மக்கள் ப்ரொஃபஸராக இருந்தால் உன் ரிட்டையர்ட் ஆகிற வரையிலும் நீ சம்பாதிச்சு வீட்டுக்கு தான்டா கொடுத்த, நீ அந்த காசை எடுத்து சமுதாயத்துக்கு பணி செஞ்சியா? இல்லையே. இப்போ திடீர்னு நீ தலைவராகிட்டு நீ வழி நடத்துறேன்னா என்ன பண்ணுறது?
நிச்சயமா.
அரசியல் அங்கீகாரம் அது போன்ற நபர்களுக்கு தான் கொடுக்குற அரசியல்வாதிகள், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து களத்தில் இருக்கும்போது எங்களுக்கு தெரியுது யார் நல்லவன், யார் அயோக்கிய பையன், யாரை வைத்து நாம் இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகள்லாம் தீர்வு காணணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியுது. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்து பாபாவினுடைய மாணவர்களாக இருந்தனால இன்றைக்கி இருக்கிற தமிழக அரசியலில் ஒரு சிறந்த ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் சீமானா இருக்காப்புல. அதை என் சமூக மக்களை அணிஞ்சிக்கிட்டேன்னு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அவ்வளோதான், ஒரு சிம்பிள் இது.
ஓகே சார், இப்போ இஸ்லாமியர்களை மட்டும் சீமானவர் வந்து வெறும் வாக்குகளை யூஸ் பண்ணிக்க மாட்டார் அப்படின்றதுக்கு என்ன உங்களுக்கு?
இல்லை, இன்னைக்கு நான் பார்க்குறேன், நாளைக்கு எப்படி வேணால் மாறலாம். அரசியல் தூக்கி போடுவோம்.
நாளைக்கு மாறினா திருப்பி எதிர்க்கிறது. ஓகே, நிச்சயமா.
இதில் என்ன பெரிய ஒரு இதெல்லாம் இல்லையே. இன்னைக்கு அவர் மாற மாட்டார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் எப்படி பாஜக கூட கூட்டணி போக மாட்டார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கோ, எப்படி வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி போக மாட்டான்ற எப்படி நம்பிக்கை இருக்கோ, எப்படி வந்து அதிமுக திமுக கூட கூட்டணி போக மாட்டாருன்னு எப்படி நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மாற மாட்டார்ன்ற நம்பிக்கையும் இருக்குது. நீங்கள் மாறிட்டார் அப்படின்னாருன்னா மாறிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ வந்து நாளைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக கூட கூட்டணி போனாருன்னு வச்சுக்கலாம், அப்போ நான் அங்கே இருக்க முடியாது இல்லையா?
நிச்சயமா.
இப்போ வேற என்ன தூக்கி போட வேண்டியது, வேற வழி இல்லை. இன்னைக்கு என்ன அரசியல் அதுதான் நான் பார்க்குறேன் நான்.
அதான் அந்த 13 வருடங்கள்ல என்ன பண்ணியிருக்காருன்ற
அவ்வளோதான். இன்னைக்கு திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய தியாகம் செஞ்சு தியாகம் செஞ்சு தியாகம் செஞ்சு இதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்க, எதடா செஞ்சாங்கன்னு கேட்குறேன், ஒரு பயலும் சொல்ல மாட்டேன்றான்.
அது என்ன சார்? எதனா ரெண்டு இருக்கா சார் எதனா?
3.5% கொடுத்தாரு. ஏண்டா 10% மேலே இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் வந்து வாக்கு வங்கியாக இருந்துக்கிட்டு 3% கொடுக்குறாருன்னா எவ்வளோ பெரிய அநியாயம். அப்போ அருந்ததியருக்கு 3%, முஸ்லீம்களுக்கு 3.5%. அப்போ அருந்ததியர் அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் இருக்காங்களா சொல்லுங்க. அது இஸ்லாமியர்களை வந்து என்ன சொன்னால், நீ சும்மா பேசாத, 10 இல்லை 15 இல்லை இவ்வளோ தான் இருக்க அப்படின்னு மட்டம் தட்டினது. அதையே கூட சில இஸ்லாமிய தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, தலைமை தூக்கி வச்சுக்கிட்டு அப்பா கொடுத்துட்டாப்ப இடஒதுக்கீடு கொடுத்துட்டாப்ப சரி இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் இன்னைக்கு கல்வி அரசு வேலை வாய்ப்புகள் இஸ்லாமியர்களுக்கு சரியான முறையில் போதா இல்லையே.
சரி,
ஏற்கனவே பிசியில் ஓபிசியில் இருந்தாங்க, பிசியில் இருந்தாங்க. பிசியில் இருக்கும்போது பொதுவான இதில் அதில் ஒரு 10 பேர் தேர்ந்தெடுக்க, இதில் 3 பேர் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க
நிச்சயமா,
சொல்லுங்க.
கண்டிப்பா அதான் சார் உண்மை. சரி,
அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் ஒரு தெளிவு பெறுவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு.
இல்லை இந்த மாதிரி ஒரு இப்போதான் இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி பார்த்த பல இஸ்லாமிய தலைவர் வந்து திமுக ஆதரிக்கிறத தான் நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறீங்க. இப்போ தடாரகிம் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி முன்னெடுப்புகள் எடுக்கிறாரு, சீமானதை வந்து கேள்வி பதிலில் வந்து கேட்கலாம் வந்து சொல்கிறாருன்னு வரும். மற்ற மொத்த சமுதாய மத்தியில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறீங்களா? ஒரு சின்ன அளவுக்காச்சு ஒட்டுமொத்த சமுதாய மத்தியில
மாறும், மாற்றுவேன் நான், என்னால் முடியும். எப்படி இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்ற அந்த கோரிக்கை
இல்லை, எல்லாருமே ஒரு பக்கம் நிற்கிறாங்க, நீங்கள் அதுக்கு மாற்றா இன்னொரு பக்கம் நிற்கிறீங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்ற கோரிக்கையை முதல் முதல்ல 2011 நான் சிறையிலிருந்து விடுதலை ஆகிட்டு நான் வச்ச அரசியலை அன்னைக்கு இதே இஸ்லாமிய அமைப்புகள் வந்து என்ன இது தேவையில்லாமல் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க.
ம்,
கடைசியாக எல்லா அமைப்பு தலைவர்களையும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கன்னு பேச வச்ச, அதேமாதிரி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான அறிக்கைகளை கொடுக்க வச்ச, எல்லா இஸ்லாமிய பொது அரசியல் கட்சி தலைவர்கள் கூட மாநாடுகளில் தீர்மானங்களை போட வச்சேன். அது எங்களால் முடிஞ்சுது. நாங்கள் சிறு கூட்டம் தான், ஆனால் எங்களால் செய்ய முடிஞ்சுது. அதை இன்றைக்கி வந்து அவங்க எல்லாருமே வந்து சில பேர் விடுதலையாக இருக்காங்க, சில பேர் ஜாமீனில் வந்திருக்காங்க, சில பேர் பரோலில் இருக்காங்கன்னும் போது ஒரு விதமான ஒரு வெற்றி தான் எங்களுக்கு.
கொள்கைக்கான வெற்றின்னு பார்க்கலாமா?
ஆமாம், உறுதியாக இருந்தோம், வெற்றி பெற்றோம். அதேமாதிரி இன்னைக்கு உறுதியாக நிற்கிறோம், நாளைக்கு வெற்றி பெறலாம். முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. முயன்றால் எல்லாமே வெற்றி தான்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புகளை ஒரு புறம் எடுத்துட்டு வரீங்க சார். இப்போ இவ்வளோ நாட்களாக இஸ்லாமிய தலைவர்கள் வந்து வேற ஒரு பாதையை வந்து இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வந்து காட்டிட்டு வருவாங்க. இப்போ தடாரகிம் வந்து இப்போ புதுசாக ஒன்று சொல்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து மாற்றா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, இல்லை தடாரகிம் அவர்கள் சொல்கிறது வந்து புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு குழப்ப நிலையை அடைவாங்களான்ற ஒரு கேள்வி எழுதுல.
இல்லை, நம்ம மக்களை வந்து குழப்பி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஏன்னா திமுக தான்டா உனக்கு வேறு வழியே இல்லைடா அப்படின்னு. இல்லைடா அப்படியெல்லாம் இல்லை, ஆப்ஷன் இருக்குடா நமக்கு, வாங்க என் பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்ல வரோம், வேற வழி
ஓகே ஓகே. இப்போ சமீபத்தில் கூட பார்த்துருவீங்க, கிறிஸ்தவ சமுதாயம் வந்து மொத்தமாக வந்து அவர்களை கேள்வி பதிலுன்ற ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு புறம் ஏற்பாடு பற்றி வந்தாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு வரீங்க. சிறுபான்மையர் வாக்குகள் முடிவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கிய சமூகமாக இங்கே இருக்கின்ற பட்சத்தில் அந்த வாக்குகள்லாம் ஒரு புறம் திமுக விட்டு பிரியுதுன்ற அச்சத்தினால்தான் திமுக வந்து பல நெருக்கடிகளை வந்து naam tamizhar போன்ற கட்சி மேல் வந்து ஏற்படுத்திட்டு வருதா?
இல்லை. naam tamizhar katchi மட்டும் எம்எல்ஏ ஏற்படுத்துகிறாங்களே, ஒரு விதமான இல்லை ஒரு விதமான அச்சுறுத்தல் ஆக்குறாங்க.
அது எக்ஸ்ட்ரா பார்க்க முடியுது.
திடீர்னு போலீஸ் போடுறாங்க. என்னையா போலீஸ் வீட்டுக்கு போட்டு வச்சிருக்கீங்க, என்ன இல்லை சும்மா அப்படின்றாங்க. சும்மானா எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா இல்லை சொல்ல மாட்டேன்றாங்க. அச்சுறுத்தல் இருந்தால் தான் போலீஸ். சரி, அச்சுறுத்தல் இருக்குன்னா ஏன் போலீஸ் வீட்டுக்கு போடுறேன், நான் வெளியே வரும்போது வெளியே ஏன் போட மாட்டேன்றீங்க? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் இல்லை. அது என்னென்னா ஒரு விதமான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது. நான் வந்து பல குடுத்தனக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன். பல குடுத்தனக்காரர் அந்த வீட்டில் பல குடுத்தனக்காரர் இருக்காங்க. அப்போ பல குடுத்தனக்காரர் இருக்க ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நான், எனக்கு இப்படி 2-3 போலீஸ் வீட்டுக்கு வாசப்படியில் நிற்கிறாங்கன்னு சொன்னால் மற்ற குடுத்தனக்காரருக்கு ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் ஏற்படும்.
சூழல் உருவாகுது.
அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்க வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி என்னை வீடு காலி பண்ண வைக்கணும். அது ஒரு விதமான மன உளைச்சல். இது வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் லாஜிக் போலீஸு. அது பண்ணி பார்த்தா கடைசியாக ஃபெயில் ஆகிட்டேன். ஒரு 2 மாதம் நின்னாங்க. எனக்கு போடா நீ எங்கன்னா நில்லு நில்லாட்டி போ அப்படின்ட்டாங்க. புரியுதுங்களா? நாம் எப்படி பழகுறோமோ அதே மாதிரி தான் நம்ம குடுத்தனக்காரர் நம்ம பக்கம் பக்கம் அக்கம் பக்கம் உள்ள மக்களும் பழகுவாங்க.
அவங்க பிளான் பண்ணதை எது பண்ணலாங்க.
இல்லை, அவங்க அப்படி தான் பிளான் போட்டாங்க. ஆனால் அந்த மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, என்னன்னு அந்த போலீஸ்காரனை பார்த்து அந்த பொம்பளைங்களே கேட்டுது, என்னது இங்கே வந்து எதிரிகள் வருவாங்களா, நாங்களே அடிப்போம் வந்தாங்கன்னா அப்படின்னு பொம்பளைங்க சொல்லிச்சு அந்த போலீஸ்காரங்களை பார்த்து.
சரி,
அண்ணனுக்கு பாதுகாப்பு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு.
அப்புறம் காலி பண்ணிட்டாங்களா அவங்க?
அவர் 2 மாதம் இருந்துட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அது ஒரு விதமான மன உளைச்சல், வேற ஒன்றும் இல்லை. உண்மையிலே எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா என் அலுவலகத்துக்கு கொடுக்கணும், நான் என் கூடவே இருக்கணுமா இருக்கணும்.
கூடவே ட்ராவல் பண்ணோம். ரைட்.
அப்போ எனக்கு அச்சுறுத்தல் இல்லை, ஒரு விதமான மன உளைச்சலை ஏற்படுத்தணும், புரியுதுங்களா? இதுதான் பண்ணுச்சு. எனக்கு கண்டுக்கல, நம்ம அதுக்கு யாரு கூட பண்ணலை. நாங்கள் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய மக்கள், எங்கள் சமூக மக்கள், என் மீது பாசமான மக்கள், அவங்க எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கலை.
திட்டமிட்டே பண்ண போகிறதா சார் இந்த மாதிரி? இதை திட்டமிட்டே பண்ண போகிறதா இந்த மாதிரி விஷயங்கள்லாம்? தனக்கு எதிராக பேசுகிறவங்கள சூழ்நிலை
ஆமாம், இது ஒரு விதமான, ஏன் சொன்னால் கைது பண்ணுவேன், இவன் பயப்பட மாட்டான். ஏன்னா பல வழக்குகளை சந்திச்சுவான். இது வரையிலும் பார்த்தீங்கன்னா இது அட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா 88 வழக்கு கிட்ட சென்னையிலே மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க நிறைய வழக்குகள் இருக்குது. இப்போ நேற்று முன்தினம் கூட ஒரு வழக்கு விடுதலையாக, சில வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது, சில வழக்கு நீதிமன்றத்துக்கு வராமல் அப்படியே வழக்கு போட்டதுலேருந்து அப்படியே இருக்குது.
தடாவை பார்த்தாச்சு, தேசிய பாதுகாப்பு சட்டம் பார்த்தாச்சு, குண்டர் சட்டம் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது கைது பண்ணுறதோ அல்லது மற்ற ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதோ இவனுக்கு வேலைக்காகாது. இப்படி ஒரு வீடு இருக்கிற இடத்துல ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை உருவாக்கணுன்றதுக்காக போட்டாங்க. அதுவும் ஃபெயிலியர் போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போது naam tamizhar வந்து பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்து வராங்க ஒரு புறம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து நேரடியாக மக்களை வந்து சந்திச்சுட்டு வராங்க. இவங்க பண்ணுற அந்த போராட்ட வடிவிலான பிரச்சாரம் வந்து எடுப்பதுமான்ற ஒரு கேள்வி ஒரு புறம் இருந்தோடனே பத்திரிகையாளர்கள் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வாக்குகளாக கன்வெர்ட் ஆக வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க.
பத்திரிகையெல்லாம் எந்த இது சன் டிவி சொல்கிறீங்களே நீங்கள்?
இல்லை ஊடகங்களில் பேசுகிறவங்க.
பெரும்பாலான ஊடகங்கள் திமுக அதிமுக அடிவரடியில் தானே தம்பி இருக்குது. கார்பரேட் கம்பெனியுடைய கட்டுப்பாட்டில் தான் இது இருக்குது. இவர் செய்யக்கூடிய அத்தனை செயல்பாடும், சீமானுடைய செயல்பாடு எல்லாமே கார்பரேட் கம்பெனிகளுக்கு எதிரான ஒரு செயல்பாடு. சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான போராட்டங்கள். அப்படி இருக்கும்போது அதை எப்படி அவரை என்கரேஜ் பண்ணுவாங்க? கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணி பாருங்கள். இருக்கிற காடு மலை விவசாய நிலங்களாக அழித்து கார்பரேட் கம்பெனிகளை உருவாக்கணுன்றது இவங்களுடைய திட்டம். இருக்கக்கூடிய விவசாய காடு மலை மாடு ஆடு இதெல்லாம் பாதுகாத்து இயற்கை வளத்தோடு நம்ம தமிழகத்தை உருவாக்கணுன்றது சீமானுடைய திட்டம். இது எப்படி சீமானை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க? சீமானை என்கரேஜ் பண்ணால் தான் நம்ம சந்தேகம் பண்ணணும் தவிர சீமானை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
ஆனால் சார், இப்போது மற்ற மூன்று கட்சியும் திராவிட கட்சிகள்ன்ற ஒரு ஐடியாலஜியில் வந்து இருக்கும்போது naam tamizhar வந்து தனித்து வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு அவங்க ஒரு தனி பாதையில் பயணிக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் ஒரு பாதையில் பயணிக்கிற பட்சத்தில் இப்போது இவர் வந்து முதல்வர் நாற்காலி தான் நான் நோக்கி பயணிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சீமான் வந்து சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் பொது வெளியில பேசுகிறவங்க அந்த மூணாவது இடத்துக்கான போட்டிக்காக தான் சீமானும் விஜயும் மோதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விஜயும் சீமானையும் மட்டும்தான் கம்பேரிசன் பண்றாங்களே தவிர திமுக அதிமுக அந்த போட்டியில வந்து சேர்க்கவே மாட்றாங்க. இது எதனால நினைக்கிறீங்க?
தேர்தலுக்கு பிறகு பாருங்க, இன்னைக்கு கட்சிகள் எல்லா கட்சிகளும் என்ன பண்ணுறாங்க, தங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்கு ஒவ்வொருத்தனும் வந்து இரவு பகல் தூங்காமல் பல விதமான பொலிட்டிக்கல் லாபியை உருவாக்கிட்டு உட்காந்துருக்கான். சீமான் அப்படி பண்ணிட்டு உட்காந்துருக்காரா?
இல்ல,
இன்னும் என்ன சார், கொஞ்சமாச்சும் அந்த விவாதம் பண்ணக்கூடிய டிவியிலெல்லாம் விவாதம் பண்ணக்கூடிய கொஞ்சமாச்சும் திங்க் பண்ணி பார்க்கணும். எவ்வளோ விதமான பொலிட்டிக்கல் லாபி, இவனை கூப்பிடலாமா, இவனை தூக்கலாமா, இவனுங்களை தூக்கி இவனுங்க நம்மளுக்கு ஆதரிக்கலாம்னு இவனுங்களை தனி அணி ஆக்கணும், அந்த ஓட்டை பிரிப்பாங்களா, இப்படியெல்லாம் பொலிட்டிக்கல் லாபி நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு தமிழக அரசியலில்.
திமுக உண்மையிலே
இதுக்கு நடுப்புற வந்து நான் தனியாக நின்று போட்டிடுறேன், எனக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, நான் வந்து அதிகாரத்துக்கு வருவேன், அதிகாரத்துக்கு வந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறவனுக்கு ஓட்டு விடுமா? இல்லை இந்த மாதிரி பொலிட்டிக்கல் லாபி பண்ணிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறவனுக்கு ஓட்டு விழுமா? கொஞ்சம் காலதாமதமாகலாம்.
புரியுதுங்களா? வெற்றி நிச்சயம்.
ஆனால் திமுக உண்மையிலேயே ஒரு ப்ரெஷர்ல இருக்கா சார்? ஏன்னா இப்போ கூட்டணி கட்சிகள்
திமுக உண்மையிலே விஜய் வந்த பிறகு திமுகவுக்கு ப்ரெஷர் இருக்குங்க.
இல்லை, அதை தாண்டி
ஏன்னா கிறித்துவ வாக்குகள் வந்து கொஞ்சம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாறுச்சுன்னா அது திமுகவுக்கு தான் மைனஸ் ஆகும். புரியுதுங்களா? அந்த ஒரு விதமான ஒரு இதில் வந்து திமுக வந்து விஜயை அட்டாக் பண்ணுற ஒரு இதில் இருக்காங்க. சீமான் ஏன் அட்டாக் பண்ணுறாருன்னா, அவர் காலங்காலமாக உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கருத்தியல், தமிழ் தேசிய கருத்தியலுக்கு இடையில வந்து தமிழ் தேசியமும் வேண்டும், திராவிடமும் வேண்டும்னு சொல்லும்போது நாம் ஒரு அழகாக உருவாக்கி வச்சிருக்கோம், அதை உடைச்சிட்டாங்கடாம அப்படின்ற கோபத்தில் ஏறி அடிக்கிறார். அவர் வந்து யார், விஜய் வந்து தமிழ் தேசியம் வேண்டாம் திராவிட இதுன்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட அவர் ஏற்றுக்கிட்டு இருப்பார். ரெண்டும் ஒன்றுன்றானே அப்படின்ற அந்த கோபத்தை தான் ஏறி அடிக்கிறாங்க தவிர விஜயை. மற்றபடி விஜயெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாருங்க.
அதான் சார் இன்னொரு விஷயம், அந்த திமுக வந்து ஏற்கனவே திமுக மேலே அதிருப்தி இருக்குன்ற பட்சத்தில் கூட்டணி கட்சிகளும் நடுவில் இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீட் பேரம் எங்களுக்கு வந்து இவ்வளோ சீட்டு வேணும் அவ்வளோ சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கலப்புனாங்க. கரெக்டாக ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மதிமுகக்குள்ள சண்டை வருது, விசிகா வந்து அமைதியாகுது. இந்த பிரச்சனையெல்லாம் கம்பேரிசன் பண்ணும்போது ஏதோ ஒரு சர்ச்சை வந்து திமுக கூட்டணிக்குள்ள நிலவுதோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஏங்க நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியும் கட்சி சிறு கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் இருக்க கட்சியும் தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாருமே மாநாடுங்கன்னு நடத்தி அந்த ஒரு மாசை காட்டுவாங்க. காட்டினா தான் அவங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் அந்தந்த கட்சியில் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அதுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் தான் எல்லா கட்சிகளும் இறங்கியிருக்காங்க.
நிச்சயமா
அது விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான். ஏன்னு சொன்னால் தேர்தல் நெருங்கும் போது நம்ம அந்த மாஸ் காட்டினா தான் நமக்கு உண்டான ஏதோ 1 2 3 கூட்டி கொடுப்பாங்க, இல்லை குறைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும், அதுக்கு உண்டான பொருளாதார பணம் கிடைக்கும். அப்படின்றதுக்காகத்தான் ஒரு அரசியல நடந்துட்டு இருக்கு.
அதை யோசிக்க நாம தான் கையெழுத்து போட்டு இவ்வளோ கொடுத்தோன்னு சொல்கிறாங்க.
அவ்வளோதான். அது திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அண்ணா திமுக கூட்டணி இப்படி தான். புரியுதுங்களா? அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் மீறி ஒரு நபர் தனிநபராக வந்து செயல்பட்டு, விஜய்க்கு என்னென்னா யாராவது வருவாங்களா நம்ம கூட்டணிக்கு ஆதரிக்குது?
கூட்டணி வந்துட மாட்டான். அவர் முதல்வர் வேட்பாளர் அப்படி தான் சார் பார்ப்பாரு. அவர் முதல்வர் வேட்பாளர்,
அதான் சொல்கிறேன். யாருன்னா வருவாங்களா கூட்டணிக்கு? திமுக கூட்டணி உடையுமா, அதிமுக கூட்டணி உடையுமா, அதுலேருந்து சில பேர் வருவாங்களா, இதுலேருந்து சில பேர் வருவாங்களான்னு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அனலைஸை வச்சுக்கிட்டு இரவு பகல் தூங்காமல் அவங்க பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
இன்னும் அவர் இன்னொருத்தர் வேற வரல பிரசன்.
இப்போ இதுக்கு நடுப்புற சீமான் வந்து எதை பற்றியும் கவலை இல்லை. எவன் வந்தாலும் சரி, எவன் வரலாம் சரி, 234 தொகுதி நான் வேட்பாளர் நிறுத்த போகிறேன், நான் வந்து மக்களுக்காக பிரச்சாரம் பண்ண போகிறேன், மக்களை எனக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னு களமாடக்கூடிய ஒரு நபரை கூட்டு வந்து போட்டியில் 3வது இடத்துக்கு போட்டி, 4வது இடத்துக்கு போட்டி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு கேவலமாக இல்லையா?
நிச்சயமா. ஓகே சார், பல்லரிக்கலி தெளிவாக காத்துக்க நன்றி.